கூடாது, பெண்கள் மேற்படிப்புகள் படிக்கக்கூடாது, பெண்கள் தொழில் செய்யக்கூடாது, பெண்கள் அரசியலுக்கு வரக்கூடாது என்று உங்களை அடக்குவதற்காக இந்த திராவிடம் அல்லாத மற்ற சிந்தனையாளர்கள் கொண்டு வந்த ஒரு ஒற்றை சொல் தான் இந்த கற்பு. கற்பு என்ற ரொம்ப அருமையா பேசுவாங்க இந்த பட்டிமன்றத்துல. கற்பு என்பது ஆண்களுக்கு பெண்களுக்கு மட்டும்தானா? கிடையாது, ஆண்களுக்கும் கற்பு தான். அப்ப கற்பு என்று எடுத்துக்கொண்டால் அது பெண்களுக்கும் இருக்கணும், ஆண்களுக்கும் இருக்கணும். ரொம்ப அழகா சொன்னாங்க. என்ன சொன்னாங்க? ஒரு பெண்ணை 4 ஆண்கள் சேர்ந்து கற்பழித்தார்கள் என்று சொல்லுங்க, ஒரு பெண் கற்பழிக்கப்பட்டான்னு சொன்னாங்க, அதனால இந்த ஆணுக்கு கற்பு போச்சுன்னு சொல்லுங்க. ரொம்ப ரொம்ப அருமையா சொன்னாங்க. சோ கற்புங்கிற வார்த்தையை சொல்லி உங்களை யாரும் தரம் தாழ்த்தக்கூடாது. கற்பு என்கிற வார்த்தை பெண்களை சுருக்குவதற்காக, ஒடுக்குவதற்காக வலிமை இடைக்கால தமிழ் சமூகத்தில் போர்த்தப்பட்ட ஒரு வார்த்தை. மடம், நாணம், பயிர்ப்பு, இந்த நாலு மட்டும்தான் பெண்களுக்கான அறம் என்று தமிழ் நமக்கு சொல்லிக் கொடுத்தது. இதில் கற்பு என்கிற வார்த்தையே கிடையாது. நீங்க பழைய தமிழுடைய இதிகாசங்கள், புராணங்கள், தமிழ் இலக்கியங்கள், சங்ககால இலக்கியங்கள் எதை வேண்டாலும் எடுத்து பாருங்கள், கற்பு என்கிற வார்த்தை பெண்களுக்கான அறமாக சொல்லப்பட்டதே கிடையாது. பிற்காலத்தில், இடைக்கால சமூகத்தில் கற்பு என்ற ஒரு வார்த்தை வலிமை பெண்கள் மீது திணிக்கப்பட்டது. இந்த புனிதத்தை வைத்துத்தான் உங்களை வீட்டை விட்டு வெளியே போகக்கூடாது, பெண்கள் மேற்படிப்பு. இன்னொரு வார்த்தை நான் கண்டிப்பா சொல்லியே ஆகணும். இந்த வார்த்தை ரொம்ப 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 முக்கியம். ஜாதி. அது என்னங்க ஜாதி? ஜாதி அப்படிங்கிற தமிழ் சொல், அது தமிழ் சொல்லே கிடையாது, அது ஒரு வடமொழி சொல். அப்படி என்றால் ஜாதி என்ற சொல்லுக்கு நிகரான ஒரு தமிழ் சொல்லை தேடி கண்டுபிடித்து சொல்லுங்கள் தமிழிலிருந்து அறிஞர் பெருமக்களே சொன்னா தமிழ்ல ஜாதிக்கு நிகரான தமிழ் சொல்லே கிடையாது. காரணம், தமிழில் ஜாதி என்ற ஒன்றே கிடையாது, அது வலிமை திணிக்கப்பட்டது. இதுதான் தமிழ் சமூகத்துடைய வரலாறு. தந்தை பெரியார் நம்முடைய கொள்கை தலைவர் தன்னுடைய 95 வயதிலும் மூப்பரச்சட்டையை கட்டிக்கொண்டு மேடை மேடையாக, தெரு தெருக்காக, வீதி வீதியாக பெண் விடுதலைக்காக பேசியவர், ஜாதி மறுப்புக்காக பேசியவர், மூட நம்பிக்கைக்கு எதிராக பேசியவர், இந்த பாட்டாளி வர்க்கத்தில் அனைத்து மக்களும் சமம் என்பதை உணர்த்துவதற்காக பேசியவர். அதனால்தான் அவர் நம்முடைய கொள்கை தலைவர். இன்றைக்கு அவர் வழி நம்ம நடக்கணும். இன்றைக்கு பெரியார் மீது அதிகப்படியான உண்மையான தீர்வு கிடைக்கல, எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னா இந்த பொதுவெளியில் நம்ம பேசணும், மக்களுக்கு சொல்லணும். நம்ம கட்சி எதற்காக இங்க வந்தது? மகளிருக்கான அரசியல் செய்ய, எளிய மக்களுக்கான அரசியல் செய்ய, பாட்டாளி மக்களுக்கான அரசியல் செய்ய, இப்படி அனைத்து தரப்பு மக்களையும் தங்களுடைய வாழ்வில் பொருளாதாரத்தில் முன்னேற்றுவதற்காக நம்முடைய கட்சி இன்னைக்கு வந்திருக்கு. பொதுவெளியில நம்ம அத்தனை பேரும் கரம் பிடித்து, தலைவரின் கரம் பிடித்து 2026 வெல்வதே நமது ஒரே இலக்கு என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம், அவையோருக்கு மறு வணக்கம். இந்த விழாவை தலைமை பொறுப்பேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர் அண்ணன் கார்த்திக் ராஜன் அண்ணன் அவர்களுக்கு எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பழனி நகர தலைமை அண்ணன் மிதுன் மனோகரன் அண்ணன் அவர்களுக்கு எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் தமிழக வெற்றி கழகத்தின் திண்டுக்கல் மேற்கு மாவட்ட நிர்வாகிகள், பழனி நகர நிர்வாகிகள் அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை மிகவும் பணிவன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கு குழுமி இருக்கக்கூடிய அத்தனை மகளிர்களுக்கும் எனது பணிவான வணக்கங்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். மகளிர் தினம், மகளிர் தினம் ஏன் மார்ச் 8 கொண்டாடுறோம்? ஏன் எல்லா நாளுமே மகளிருக்கான தினம் தான். அதை குறிப்பிட்ட ஒரு நாள் தேர்வு செய்து கொண்டாடணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. மகளிரை எல்லா நாளுமே நம்ம போற்றணும், வணங்கணும், அவங்களை துதிக்கணும். பொதுவா இந்த மகளிர் விடுதலை, பெண் பாதுகாப்பு அப்படின்னு நம்ம பேசினாலே பொதுப்படியாக எல்லா தலைவர்களையும் எடுத்துப்போம். அரசியல்வாதிகளாகட்டும், சினிமா பிரபலங்களாகட்டும், சமூக சேவகர்களாகட்டும், யாரை எடுத்தாலும் எடுத்துன்னு சொல்ற ஒரே ஒரு வார்த்தை, பெண்கள் வெளியே போகும்போது பாதுகாப்பா போகணும், பாதுகாப்பா திரும்பி வரணும், அவங்களுக்கு எந்த விதமான ஒரு பாலியல் தொந்தரவும் இருக்கக்கூடாது. இது மட்டும்தான் இந்த சமூகத்தை பெண்களை அடக்குதா ஒடுக்குதா அப்படின்னா அது மட்டும் கிடையாது. பொதுவா நம்ம இந்த பெண் விடுதலை, பெண் அடக்குமுறையை பத்தி பேசணும்னா அது இந்த சமூகம் எங்க நாகரிகம் தொடங்குச்சோ அங்கிருந்து நம்ம பார்க்கணும். பொதுவாக இது நான் சொல்லக்கூடிய விஷயங்களை நீங்க ஒவ்வொரு மகளிரும் ரொம்ப உன்னிப்பா கவனிக்கணும். ஏன்னா இதுக்குள்ள ஒரு மிகப்பெரிய வரலாற்று பின்னணி மறைஞ்சிருக்கு. பெண்களுக்கான அறங்களாக தமிழ் சமூகம் முதன் முதலாக எதை சொல்லிச்சு தெரியுமா? அச்சம், மடம், நாணம், பயிர்ப்பு, இந்த 4 தான் பெண்களுக்கான அறம். அதே போல ஆண்களுக்கான அறங்களாக எதை தெரியுமா சொல்லுச்சு? வீரம், போர், ஈகை, வெற்றி, புகழ், ஒழுக்கம். இந்த 6 தான் ஆண்களுக்கான அறம். இந்த பெண்களுக்கான 4 அறங்கள், ஆண்களுக்கான 6 அறங்கள். இந்த பெண்களுக்கான 4 அறங்கள்ல எங்கேயாவது கற்பு அப்படிங்கிற ஒரு வார்த்தை வந்துச்சா? நல்லா கவனிச்சு பாருங்க. அச்சம், மடம், நாணம், பயிர்ப்பு, இந்த 4 மட்டும்தான் பெண்களுக்கான அறம் என்று தமிழ் நமக்கு சொல்லிக் கொடுத்தது. இது கற்பு என்கிற வார்த்தையே கிடையாது. நீங்க பழைய தமிழுடைய இதிகாசங்கள், புராணங்கள், தமிழ் இலக்கியங்கள், சங்ககால இலக்கியங்கள் எதை வேண்டாலும் எடுத்து பாருங்கள், கற்பு என்கிற வார்த்தை பெண்களுக்கான அறமாக சொல்லப்பட்டதே கிடையாது. பிற்காலத்தில், இடைக்கால சமூகத்தில் கற்பு என்ற ஒரு வார்த்தை வலிமை பெண்கள் மீது திணிக்கப்பட்டது. இந்த குடும்பத்தை வைத்துத்தான் உங்களை வீட்டை விட்டு வெளியே போறோம். இன்னொரு வார்த்தை நான் கண்டிப்பா சொல்லியே ஆகணும். இந்த வார்த்தை ரொம்ப முக்கியம். ஜாதி.
அது என்னங்க ஜாதி? ஜாதி அப்படிங்கிற தமிழ் சொல் அது தமிழ் சொல்லே கிடையாது, அது ஒரு வடமொழி சொல். அப்படி என்றால் ஜாதி என்ற சொல்லுக்கு நிகரான ஒரு தமிழ் சொல்லை தேடி கண்டுபிடித்து சொல்லுங்கள் தமிழிலிருந்து அறிஞர் பெருமக்கள் சொன்னா தமிழ்ல ஜாதிக்கு நிகரான தமிழ் சொல்லே கிடையாது. காரணம், தமிழில் ஜாதி என்ற ஒன்றே கிடையாது, அது வழங்கி தீர்க்கப்பட்டது. இதுதான் தமிழ் சமூகத்துடைய வரலாறு. தந்தை பெரியார் நம்முடைய கொள்கை தலைவர் தன்னுடைய 95 வயதிலும் மூத்தரச்சட்டையை கொண்டு மேடை மேடையாக, தெரு தெருக்காக, வீதி வீதியாக பெண் விடுதலைக்காக பேசியவர், ஜாதி மறுப்புக்காக பேசியவர், மூட நம்பிக்கைக்கு எதிராக பேசியவர், இந்த பாட்டாளி வர்க்கத்தில் அனைத்து மக்களும் சமம் என்பதை உணர்த்துவதற்காக பேசியவர். அதனால்தான் அவர் நம்முடைய கொள்கை தலைவர். இன்றைக்கு அவர் வழி நம்ம நடக்கணும். இன்றைக்கு பெரியார் மீது அதிகப்படியான விமர்சனங்கள் எதிர்த்தரப்பால் வைக்கப்படுகிறது. அதற்கெல்லாம் நாம ரொம்ப நுணுக்கமாக அறிவியல் பூர்வமாக பதிலடி கொடுக்கணும். அப்படி கொடுக்காட்டி அவங்க சொல்றது உண்மைன்னு ஆயிரும், அது தப்பு அப்படின்னு எடுத்து உரைக்கணும். இன்னைக்கு கூட பார்லிமெண்ட்ல நம்ம பினான்ஸ் மினிஸ்டர் நிர்மலா சீதாராமன் அவங்க பேசினாங்க, தமிழை காட்டு மிராண்டி மொழி என்று சொன்ன தந்தை பெரியாரை ஏன் தூக்கி பிடிக்கிறீர்கள்? அப்ப அதுக்கு அழகா நேற்று ஒரு அறிக்கை விட்டிருந்தார் நம்ம தளபதி விஜய் அவர்கள். அப்படி தமிழை காட்டு மிராண்டி மொழி என்று சொன்னார் பெரியார் நீங்க வேதனைப்படுறீங்களா? அப்ப ரொம்ப அழகா மும்மொழி கொள்கையை நீங்க விட்டுறலாமே அப்படின்னு சொல்லி அருமையா ஒரு பதிலடி கொடுத்தாரு. அதற்கப்புறமா ஒரு 5-6 பாயிண்ட் வரிசை அடிக்கடிக்கு வைக்கிறார். தந்தை பெரியாரை நாம் ஏன் கொண்டாடுகிறோம்? பெண் விடுதலைக்காக பேசியவர், பெண் உரிமைக்காக பேசியவர், மூட நம்பிக்கைகளுக்கு எதிராக பேசியவர் அப்படின்னு அடிக்கிட்டே போறார். இதனால் நாங்கள் பெரியாரை இன்று தொட்டும் இன்றும் தமிழ்ச்சமூகம் இருக்கும் காலம் வரைக்கும் நாங்கள் பெரியாரை தூக்கி பிடித்துக் கொண்டே இருப்போம். அவரை ஆயுதமாக வைத்து இந்த சமூகத்தின் அழுக்குகளை நீக்குவோம் என்று சூளுரைக்கிறார். அதனால் எப்போதும் நாம் பெரியாருக்கு வரிசை அடிக்கடிக்கு வைக்கிறார். தந்தை பெரியாரை நாம் ஏன் கொண்டாடுகிறோம்? பெண் விடுதலைக்காக பேசியவர், பெண் உரிமைக்காக பேசியவர், மூட நம்பிக்கைகளுக்கு எதிராக பேசியவர் அப்படின்னு அடிக்கிட்டே போறார். இதனால் நாங்கள் பெரியாரை இன்று தொட்டும் இன்றும் தமிழ்ச்சமூகம் இருக்கும் காலம் வரைக்கும் நாங்கள் பெரியாரை தூக்கி பிடித்துக் கொண்டே இருப்போம். அவரை ஆயுதமாக வைத்து இந்த சமூகத்தின் அழுக்குகளை நீக்குவோம் என்று சூளுரைக்கிறார். அதனால் எப்போதும் நாம் பெரியாரை விட்டுவிடவே கூடாது. பெரியார் மீது விமர்சனங்கள் இருக்கலாம், முரண்பாடுகள் இருக்கலாம், அது எல்லாம் ஏதோ ஒரு இடத்தில் நம்முடைய முன்னேற்றத்துக்காக அவர் பேசியதா, வேற ஒன்றுமே கிடையாது. ஏன் தமிழக காட்டு மிராண்டி மொழின்னு சொன்னாரு? நம்ம அதுக்கு முதல் கொடுக்கணும்ல. முன்னாடி காலத்துல இந்த கல்வெட்டுகள்லாம் நீங்க பாப்பீங்க, நம்ம மலை கோயில் ஆகட்டும், வாகீஸ்வரர் கோயில், கீரனூர் இருக்கு அந்த கோயில் ஆகட்டும், இப்படி எந்த கோயில் எடுத்துக்கிட்டாலும் அந்த கல்வெட்டு இருக்கக்கூடிய தமிழ் மொழியை உங்களால் புரிஞ்சுக்க முடியாது.
வாங்க, இல்லைன்னா அப்புறம்.
ரொம்ப கஷ்டமா இருக்கும். எல்லாராலும் அப்படி ஈஸியா தமிழ் படிச்சிட முடியாது, இலக்கியம் படிச்சிட முடியாது, இலக்கணம் படிச்சிட முடியாது. அப்ப எளிய மக்களுக்கான மொழியாக அதை மாத்துங்க. தற்காலத்துக்கு நவீன காலத்துக்கு ஏற்ற மொழியாக மாத்துங்க. எல்லாரும் அதை கத்துக்கணும். அப்ப அதை கத்துக்க செய்ய வைங்க. அது முன்னாடி முதல்னு சொன்னாரு. தமிழ் மொழியில நிறைய எழுத்து மாற்றங்கள் கொண்டு வந்தார். நீங்க பாத்திருப்பீங்க. இப்ப கருணை அப்படின்னு அந்த நை மூணு சொல்லி நை இப்படி சுழிச்சு விட்டுருப்பாங்க. அதுக்கப்புறம் தான் துணைக்கால் அப்படிங்கிற விஷயமா கொண்டு வந்தாங்க. இந்த மாதிரி எளிய மக்களுக்கு புரியும்படியாக தமிழை நவீனப்படுத்தியவர் தந்தை பெரியார். அதனால் தமிழ் சமூகத்தில் தமிழ் மொழியில் அனைத்து அறிவியல் கண்டுபிடிப்பும் வர வேண்டும். நம்ம அறிவியல் கண்டுபிடிப்பு உலகம் முழுக்க பேசணும். இதெல்லாம் பண்ணுங்க. அதுக்கப்புறம் உங்க தமிழை எல்லாரும் உலகம் முழுக்க பெருமையா பேச நீங்களே பேசிட்டு இருக்காங்க இங்க அப்படிங்கறது ரொம்ப எளிய மக்களுக்கு ரொம்ப எளிமையா சொல்ல போடா வெங்காயம் அப்படின்னு பெரியவர் ஒரே பேச்சா. இன்னைக்கு நம்ம சொல்றோம் இந்து தெரியாது போடா அப்படின்னு சொல்லி அதற்கு ஆணிவே தந்தை பெரியார். அதனால் அவர் நமக்கு கொள்கை தலைவர். இன்னொரு விஷயத்த சொல்லணும். இன்னைக்கு நம்ம மகளிரை பத்தி பேசிட்டு இருக்கோம். இந்த தமிழக அரசியல் வரலாற்றிலேயே 2 பெண் தலைவர்களை கொள்கை தலைவர்களாக கொண்ட ஒரே கட்சி நமது தமிழக வெற்றி கழகம். இன்றைக்கு இந்த பெண்கள் தினத்தை கொண்டாடுறதுக்கு மிகச்சிறந்த கட்சி அப்படின்னு சொன்னா அது நம்ம கட்சியை தான் சொல்லணும். இன்னைக்கு பெண்கள் அத்தனை பேர் மேல கோலம் போட்டி போட்டிருந்தாங்க. அது ஒரு கோலம் ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே ரொம்ப அருமையான கோலங்க. அதை பத்தி நான் இந்த இடத்துல விவரித்து சொல்லி ஆகணும். அது என்ன கண்டென்ட் பேசுது, அது சொல்ல வரக்கூடிய கருத்து என்ன அப்படிங்கிறத நான் சொல்லியே ஆகணும். ஒரு பெண் ஒரு அபியூஸ்க்கு உள்ளாக்கப்படுறாங்க, ஒரு வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்படுறாங்க. அப்ப ஒரு கை வந்து தடுக்குது. அது என்ன நான் கையில பார்த்தா அந்த கையில TVK அப்படின்னு எழுதிருக்கு. அந்த பெண்ணின் உடலை ஒரு கொடி மறைக்கிறது, கொடி மறைக்கிறது. அது என்னன்னு பார்த்தா நம்ம தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொடி. ரொம்ப யதார்த்தமாக, ரொம்ப இயல்பாக, ரொம்ப எளிமையாக இன்றைக்கு இந்த தமிழ் சமூகத்தில் இந்த இந்திய மண்ணில் பெண்களின் நிலைமை என்ன அப்படிங்கிறத தோலுறுத்தி காட்டி அதற்கு யாரெல்லாம் பாதுகாப்பாக இனி வருவாங்க, யாருடைய கரங்களை நாம் பற்றி கொண்டு இந்த தமிழ் சமூகத்தை வலியுறுத்தி கொண்டு போக ரொம்ப அழகுமையா அந்த கோலப்போட்டியில் சொல்லியிருந்தாங்க. மிகப்பெரிய வாழ்த்துக்கள். இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்திருக்கிற நம்முடைய பழனி நகர மகளிர் அணி தலைமை சகோதரி அவங்களுக்கு மிகப்பெரிய வாழ்த்துக்கள் நாம் தெரிவிச்சு, இது போன்ற பல பல விழாக்களை நம்ம முன்னெடுக்கணும். பெண்களை அரசியல் படுத்தணும். பெண்களுக்கு ஏன் அரசியல் தேவைங்கிற புரிதலை கொண்டு வரணும். ஒரு மேடை எடுத்துட்டு அந்த மேடையில 10 ஆண்கள் உட்கார்ந்த இடத்துல குறைஞ்சபட்சம் ஒரு 5 பெண்கள் 4 பெண்களா இருக்கணும், அரசியல் பேசணும். அதற்கு யாரு உறுதுணையா இருக்கணும்? அந்த வீட்டு ஆண்கள், அந்த குடும்பம் போயிட்டு வாமா அப்படின்னு சொல்லி பாதுகாப்போடு அனுப்பி வைக்கணும். இன்னைக்கு ஒரு பெண் வெளியே போகும்போது பாதுகாப்பா இருமா, சூதானமா இருமா, நேரம் கட்ட நேரத்துல வராதமா, வச்சோம் 9 மணிக்கு மேலேயா போக வேணாம், சாயந்தரம் 6 மணிக்குள்ள வீட்டுக்கு வர்ற மாதிரி வேலையா இருந்தா வேலைக்கு போக, இல்லாட்டி வேணாம், 3 ஷிஃப்ட் வேலைக்கு வேணாமா. ஏன் இப்படி சொல்றாங்க இந்த சமூகத்துல? இந்த குடும்பம் என்னுடைய குடும்பமாகட்டும், உங்களுடைய குடும்பமாகட்டும், சகோதரி சகோதரன், அண்ணன் தங்கை அக்கா என்று அத்தனை குடும்பத்திலும் இந்த வார்த்தைகளை நாம் சந்திக்காமல் நம்முடைய வாழ்க்கை கடந்து போயிருக்கிறோம். ஏன் இப்படி சொல்றாங்க? அப்ப பெண்ணை சீண்டக்கூடிய, பெண்ணை வன்புணர்வுக்கு உள்ளாக்கக்கூடிய இன்னொரு இனம் எது? ஆணினம் தான். அப்ப ஒவ்வொரு தாய்மாரும் தன்னுடைய ஆண் பிள்ளைகளுக்கு சொல்லி சொல்லி வளர்க்கணும். பெண்கள் உன்னுடைய தங்கை போல, உன்னுடைய அக்கா போல, உன்னுடைய அம்மா போல, உன்னுடைய மனைவி தவிர மற்ற அனைவரையும் சகோதர சகோதரிகளாக மட்டுமே நீ பார்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதைத்தான் தமிழ் சமூகத்தில் முன்னாடியே ஒரு மிகப்பெரிய அறிஞர் சொல்லிட்டு போறாரு, சுவாமி விவேகானந்தர். All Indians are my brothers and sister. எப்பேற்பட்ட தத்துவம்! தமிழ் சமூகத்தில் ஏகப்பட்ட அறிஞர் பெருமக்கள், மக்களுக்கான சமூக சீர்திருத்த பல நபர்கள் இருக்காங்க. அப்துல் கலாம் ஆகட்டும், தந்தை பெரியார் ஆகட்டும், சுவாமி விவேகானந்தர் ஆகட்டும், சிங்காரவேலர் ஆகட்டும், ஜீவானந்தம் ஆகட்டும், காமராஜர் ஆகட்டும், கக்கன் ஆகட்டும், இப்படி எண்ணற்ற தலைவர்கள் இன்னும் சமகாலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய தலைவர்கள் இருக்கார்கள். அந்த தலைவர்கள் நாம் கைப்பற்றி தமிழக வெற்றி கழகத்தின் உதவியோடு வருகின்ற 2026 நமக்கான வருடம். அது மாற்று கருத்து கிடையாது. மகளிர் தினம் தான், ஆனா அரசியல் பேசணும். ஏன்னா மக்கள் ஏன் நமக்கு அரசியல் தேவை? இன்றைக்கு இந்த தமிழ்நாட்டில் நம்முடைய ஒவ்வொரு நகர்வும் பார்த்து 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 யோசிச்சு யோசிச்சு டெக்னிக்கலா மக்களுக்கு என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, எதை பேசணும், எதை பேசக்கூடாது, ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா இது பிரச்சனைங்க, இது சொல்யூஷனுங்க, இந்த சொல்யூஷன் இவர்கிட்ட கிடைக்குங்க, போய் பேசுவோம் நடக்கும் அப்படின்னு பண்றாரு. இன்னைக்கு அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு ஒரு பிரச்சனை நடந்துச்சு. யார் அதுக்கு பொறுப்பு? அந்த கல்லூரியுடைய துணைவேந்தர். அப்ப கல்லூரி துணைவேந்தருக்கு யாரு ஹெட்டு? ஆளுநர். அப்ப ஆளுநரை பார்த்து நம்ம தளபதி பேசுறாரா இல்லையா? அதுக்கு உடனே சோசியல் மீடியா திருச்சி பேசுறாங்க. ஆளுநரை பார்த்து பேசுறா, உனக்கு என்ன அரசியல் தெரியுமா? உனக்கு அரசியல் தெரியுமா? எங்க தலைவர் கரெக்டா பண்ணிட்டு இருக்காரு, நீ சும்மா எதிர்மறைவாதம் பேசிட்டு இருக்காத. எது சரியோ எது தவறோ அதை ஆராய்ந்து பகுப்பாய்வு செய்து அதுக்கு எக்ஸ்பர்ட் குழு. எக்ஸ்பர்ட் குழுனா எப்படிங்க? தேர்தல ஓட்டு வாங்குறதுக்காக பண்ற குழு அப்படி கிடையாது. மக்களுக்கு எது நலனோ அதை செய்வதுதான் எக்ஸ்பர்ட் குழு நம்ம கிட்ட இருக்கு. பார்த்து பார்த்து பண்றோம். இன்னைக்கு பரந்தூர் விமான பிரச்சனை கையில் எடுத்தாரு. அடுத்த நாளே இந்தியாவோட கூடிய அத்தனை தொலைக்காட்சிகளும் செய்தி நிறுவனம் அதை பார்த்து பிரச்சனையை சால்வ் பண்ணிட்டாங்க. நாங்க வேற இடத்துல சிபாரிசு செய்யறோம் பாக்குறோம் அப்படின்ட்டாங்க. அதே மாதிரி வேங்கை பிரச்சனை எடுக்கிறேன்னு சொன்னாரு, உடனே அங்க பயங்கரமா பேரிகேட்லாம் போட்டு தடுத்துட்டாங்க. இன்னைக்கு மீனவர் பிரச்சனை எங்க தலைவர் கையில் எடுக்கிறாரு. இந்த மீனவர் பிரச்சனைக்கான ஒரு முழுமையான தீர்வு கிடைக்கல, எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இதெல்லாம் இந்த பொதுவெளியில் நம்ம பேசணும், மக்களுக்கு சொல்லணும். நம்ம கட்சி எதற்காக இங்க வந்தது? மகளிருக்கான அரசியல் செய்ய, எளிய மக்களுக்கான அரசியல் செய்ய, பாட்டாளி மக்களுக்கான அரசியல் செய்ய, இப்படி அனைத்து தரப்பு மக்களையும் தங்களுடைய வாழ்வில் பொருளாதாரத்தில் முன்னேற்றுவதற்காக நம்முடைய கட்சி இன்னைக்கு வந்திருக்குது. பொதுவெளியில நம்ம அத்தனை பேரும் கரம் பிடித்து, தலைவரின் கரம் பிடித்து 2026 வெல்வதே நமது ஒரே இலக்கு என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.